இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே இரண்டு வாக்கியங்கள் அடங்கி இருக்கிறது. ஒன்று கர்த்தர் சொல்கிற உறுதியான ஒரு வாக்கியமாயிருக்கிறது, அது மாறாத ஒன்றாக இருக்கிறது. மற்றொன்று கேள்வியோடு கூட உள்ள வாக்கியமாக இருக்கிறது. இந்த முதல் வாக்கியத்தை நாம் முதலாவதாக கவனிக்கலாம். கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷன் தான் விரும்பினதை நடத்துகிறான், செய்து முடிக்கிறான் என்றுதான் மனிதன் நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் தான் செய்ய நினைத்ததை அவர் செய்து கொண்டிருக்கிறார் மனுஷன் மூலமாக என்பதுதான் அதனுடைய பொருளாக காணப்படுகிறது. மனிதன் ஆயிரம் காரியங்களை நினைக்கலாம், அவன் பல காரியங்களை திட்டமிடலாம், எல்லா காரியத்தையும் செய்யும்படியாக அவன் முனைப்பாக இருக்கலாம். ஆனால் முடிவிலே தேவன் தான் நினைத்ததை அவன் மூலமாக செய்து முடிக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எந்த வழியிலே நடக்க வேண்டும், அவன் எதை செய்து முடிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுப்பவர் தெய்வமாக இருக்கிறார் என்பதுதான் வேதம் சொல்கிறது. பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரம் காரியங்களை மனிதன் யோசிக்கலாம், ஆனால் கர்த்தர் எதை யோசிக்கிறாரோ அதைதான் மனிதன் செய்து முடிக்கிறவனாக இருக்கிறான் என்பதை வேதம் சொல்கிறது. இந்த காரியத்தை மனிதன் ஏற்றுக்கொள்கிறானோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இதுதான் உண்மையானதாக காணப்படுகிறது. இதைதான் தெய்வத்தின் சர்வ அதிகாரம், இறையாண்மை என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் சுயசித்தம் உள்ளவனாக படைக்கப்படவில்லையா என்ற கேள்வி கேட்கலாம். மனிதனை சுயசித்தம் சுயாதீனமுள்ளவனாக தான் தேவன் படைத்திருக்கிறார். அவன் தான் விரும்பினதை செய்ய முடியுமா என்று சொன்னால் செய்யலாம். அவன் மிருகத்தைப் போல படைக்கப்படவில்லை என்பதும் உண்மையான ஒரு காரியம். அவன் யோசிக்கக்கூடியவனாயிருக்கிறான், திட்டமிடக்கூடியவனாக இருக்கிறான், ஒரு காரியத்தை தன் விருப்பத்தின்படி செய்து முடிக்கிறவனுமாய் இருக்கிறான் என்பது உண்மைதான். ஆனால் தேவன் அதன் மேலே ஆளுகையுள்ளவராக இருக்கிறார். மனிதன் சுயசித்தம் சுயாதீனமுள்ளவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் தேவன் தன் கட்டுப்பாடு இல்லாமல் அவனை முழுமையாக அவிழ்த்து விட்டு விட்டார் என்று பொருள் அல்ல.
மனிதன் தான் செயல்பட்டாலும் சுய சித்தமுள்ளவனாக, சுயாதீனமுள்ளவனாக, தான் விரும்பினதை செய்ய உரிமையுள்ளவனாக இருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய ஆளுகை அவன் மேலே இருந்து கொண்டேதான் இருக்கிறது என்பது உண்மையான ஒரு காரியம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார் என்று சொல்லி வாசிக்கிறோம். சாலமோனிடத்திலே நான் இதை விரும்புகிறேன், இதை நீ செய் என்று சொல்லி தேவன் சொல்லாமல், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லி அந்த உரிமையை அவனிடத்திலே கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சாலமோனின் பணிவிடைக்காரனாகிய யெரொபெயாமிடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், சாலமோனிடத்திலிருந்து நான் பத்து கோத்திரத்தை பிரித்து உன் கையிலே கொடுக்கப் போகிறேன். அதை நீ உன் மனவிருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னன்னு சொன்னால், நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு என்று சொல்கிறார். அதே வேளையில முப்பத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லும் பொழுது, நான் உனக்கு கட்டளையிட்டதையெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் என்றும் அவனை பார்த்து சொல்கிறார். இரண்டு காரியமும் இணையாக செல்ல வேண்டிய காரியங்களாக இருக்கிறது. தேவனுடைய சித்தமும் மனிதனுடைய விருப்பமும் கூட சேர்ந்து இணையாக செல்லுமானால் அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். மனிதனுக்கு தேவன் முழு சுயாதீனத்தை கொடுக்கிறார். ஆனால் மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவன் செயல்பட வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். எதற்காக? அவனை தன் அடிமையாய் வைத்துக் கொள்வதற்காக என்று சொன்னால் இல்லை, அதுதான் அவனுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் நடப்பானா, தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்படுவானானால், தேவனுடைய விருப்பம் என்ன என்பதை உணர்ந்து செயல்படுவானானால் அது அவனுக்கு பெருத்த ஆசீர்வாதமாக அமையும். இல்லையானால் பிசாசு அவனை தன்னுடைய விருப்பத்தின்படி வழிநடத்தி அவனை குழியிலே தள்ளிவிடுகிறவனாக இருப்பான். இதுதான் ஏதேன் தோட்டத்திலே நடந்த ஒரு பயங்கரமான காரியமாய் மாறிற்று. ஆண்டவர் சொன்ன காரியத்தை அவர்கள் செய்யாமல் மற்றொருவன் சொன்ன காரியத்தை செய்தபடியினாலே எல்லாம் தாறுமாறாக போகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு காரியத்தை புரிந்து செயல்பட வேண்டும். தேவன் சர்வ அதிகாரம் உள்ளவர், இறையாண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் எப்படியானாலும் தம்முடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆனால் தம்முடைய சித்தத்தை தேவன் மனிதன் மூலமாய் நிறைவேற்ற விரும்புகிறார். மனிதனுடைய சுய சித்தத்தோடு கூட, மனிதனுடைய விருப்பத்தோடு கூட தேவன் அதை செய்து முடிக்க விரும்புகிறார். அதைதான் பரிசுத்த வேதாந்தத்தின் மூலமாக நானும் நீங்களும் அறிந்து கொள்ளுகிறோம். அதை நாம் புரிந்து கொள்ளுவோமானால், அதனோடு கூட நாம் சேர்ந்து பயணம் செய்யும் பொழுது, தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது, தேவன் மகிமைப்படுவது மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையிலே பெருத்த ஆசீர்வாதமாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. தாவீதை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி, அதோடு கூட அவன் என் சித்தப்படியெல்லாம் செய்வான் என்று அவனை பற்றி நற்சாட்சி சொல்லுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோமே. மனிதன் தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டம் பண்ணினாலும் அது அவனுக்கு சாபமாக மாறுமே ஒழிய, அது அவனுக்கு பெரிய இழப்பாக இருக்குமே ஒழிய, தேவனுடைய சித்தம் நடைபெறாமல் போகிறதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக தம்முடைய வார்த்தையை பற்றி சொல்லுகிறார். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சித்தம் நிறைவேறாமல் போகாது என்பதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தமாயிருக்கிறது. இதற்கு சரியான உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது, யூதர்கள் அவர் மீது பொறாமை கொண்டு அவரை சிலுவையில் அறைந்து அவரை தீர்த்து கட்ட விரும்பினார்கள். அவனை அகற்றும் என்று சொல்லி பிலாத்தினிடத்திலே சத்தமிட்டார்கள். பிலாத்துவும் இவர் நீதிமான் என்று அறிந்தும் தனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டு தன்னுடைய மனைவியினுடைய ஆலோசனையை கூட கேட்காமல் தன் கைகளை மட்டும் கழுவி இயேசுவை சிலுவையில் அறையும்படியாக ஒப்பு கொடுத்தான். இவர்கள் எல்லாரும் தாங்கள் நினைத்ததை செய்துவிட்டோம் என்று எண்ணினார்கள். ஆனால் பரிசுத்த வேதாந்தத்திலே நாம் கவனிக்கும் பொழுது தேவன் தம்முடைய அனாதி திட்டத்தை இவர்கள் மூலமாக நிறைவேற்றி முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் சிலுவையில் அறைந்தவர்கள் குற்றவாளிகளாக தேவனுக்கு முன்பதாக நிற்கிறார்கள். இதுதான் உண்மையான ஒரு காரியம். இன்றைக்கு மனிதன் தேவனுக்கு விரோதமாய் எவ்வளவு மும்முரமாய் நின்றாலும் கூட முடிவிலே தேவன் தாம் நினைத்ததை செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். ஆனால் தேவனுக்கு விரோதமாய் நிற்கிற மனிதன் தோற்று போகிறவனாக, பெரிய இழப்பை சந்திக்கிறவனாக, நஷ்டத்தை அடைந்தவனாக நிற்பான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதை தான் இந்த நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்று சொல்லி. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜா தான் தான் சர்வ அதிகாரம் உள்ளவன், தான் நினைத்ததை செய்வேன் என்று சொல்கிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லுகிறார். அப்படியானால் தேவன் தான் செய்ய விரும்புகிறதை ராஜாவின் மூலமாய் செய்கிறார். ராஜாவின் மூலமாக மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதன் மூலமாக செய்கிறார். இதுதான் உண்மையான ஒரு காரியம். இதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி நான்காம் வசனத்தினுடைய அடுத்த பகுதியை கவனிப்போமானா, ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று சொல்லி வாசிக்கிறோம். மனிதன் தன் வழியை அறிந்து கொள்ள முடியாது, ஆனால் தேவனுடைய வழியை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அவனுடைய வெற்றியாயிருக்கிறது. அவனுக்கென்று ஒரு வழி இல்லை. தேவன் ஒரு நோக்கத்தோடு கூட அவனை உண்டாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷன் கண்டுபிடியான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தை நாம் சரியாய் கவனிக்க வேண்டும். சில நேரத்திலே இதை நாம் தவறாக பயன்படுத்தி விடுகிறோம். யார் சகலத்தையும் அதினதின் காலத்திலே செய்கிறார்? தேவன் செய்கிறார். ஆனால் அடுத்த வாக்கியத்திலே கவனிப்போமானால், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். தேவன் மனிதனுக்குள்ளே நித்தியத்தை வைத்திருக்கிறாராம். அவருடைய முழு திட்டத்தையும் அவனுக்குள்ளே வைத்து அவனை படைத்திருக்கிறார். ஆனால் மனிதனுக்கு அதை முழுமையாய் புரிந்து கொள்ள முடியாது. அவன் இந்த பூமியிலே வாழப்போகிறது அறுபது எழுபது வருஷங்கள் தான். அதனால் தேவனுடைய முழுமையான திட்டத்தை அவனால் விளங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம், தான் விரும்புகிறதை அவன் அறிந்து கொள்வதல்ல, தன்னை தேவன் இந்த காலகட்டத்திலே படைத்திருக்கிறாரே, தன்னுடைய வாழ்க்கையை குறித்ததான தேவனுடைய திட்டம் என்ன என்பதை அவன் அறிந்து கொள்ளும் பொழுது அவன் தேவனுக்காக செய்ய வேண்டியதை செய்து முடித்து அவன் கடந்து போகிறவனாக இருக்கிறான். இந்த பூமியிலே ஆண்டவர் வாழ்ந்த பொழுது அவர் சொன்ன ஒரு காரியம், பிதாவின் சித்தத்தை செய்யவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். மனுஷனாய் வந்த தெய்வகுமாரனே பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தார். அதுவே என்னுடைய போஜனம் என்றும் யோவான் நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார். மனிதர்களாய் இருக்கிற நம்முடைய காரியம் என்னவென்று சொன்னால், நம்மை படைத்த நம்முடைய தேவனுடைய சித்தத்தை செய்வதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தம்முடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக தான் தேவன் மனிதனை படைத்தார். அவனை சுய சித்தமுள்ளவனாக, சுய விருப்பம் உள்ளவனாக, தன் விரும்புகிறதை செய்ய உரிமையுள்ளவனாக படைத்தார் என்பது உண்மைதான். ஆனால் தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகி தான் விரும்புகிறதையெல்லாம் அவனால் செய்துவிட முடியுமா என்று சொன்னார். அவன் அப்படி செய்ய முற்படும் பொழுது தேவனுடைய திட்டம் நிறைவேறப் போகிறது என்பது உண்மைதான். ஆனால் அவனோ இந்த பூமியிலே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறதிலே தோற்று போகிறவனாக காணப்படுகிறான். அப்படியானால் இன்றைக்கு நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், தேவன் தம்முடைய திட்டத்தை செய்ய நம்மை படைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு கூட என்னை என்ன நோக்கத்தோடு கூட படைத்தார் என்ற அவருடைய திட்டத்தை அறிந்து சித்தத்தை புரிந்து அதை நிறைவேற்றுவதை நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமாய் கொண்டு முன்னேறி செல்லுவோமானால் நாம் ஒரு காலம் தோற்று போக போகிறதில்லை, நஷ்டமடைய போகிறதும் இல்லை. அதோடு கூட மகிமையிலே நாம் அவரிடத்திலே போகும் பொழுது நாம் எவ்வளவு பெரிதான ஆசீர்வாதத்தை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதையும் அப்பொழுது நாம் காண முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சித்தத்தை செய்யும்படியாக வாழாமல் அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.